Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஆந்திரா பப்பு குழம்பு தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு ஒரு நான் மாங்காய் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். நாலு மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேன். அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ அதே குக்கர்ல வந்து நம்ம நூறு கிராம் அளவுக்கு நான் பருப்பு வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு எடுத்து அதே கப்பால அரை கப் அளவுக்கு பைத்தம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நீங்க ஒரே பருப்புல கூட செய்யலாங்க. இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி பருப்பு வறுத்து எடுத்து செய்யும் போது குழம்பு வந்து ரொம்பவே அருமையா இருக்கும். அதனால தான் நான் ரெண்டு பருப்பு செய்திருக்கேன். உங்களுக்கு துவரம் பருப்பு இருந்தால் மட்டும் கூட நீங்க அதிலே கூட செய்யலாம். பாருங்க, ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து அலசி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நான் அலசி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமா பார்த்து, நாட்டு தக்காளி பழமா பார்த்து நீங்க எடுத்துக்குங்க. அப்பதான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இது கூடவே காரத்துக்காக நான் வந்து பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேங்க. சின்ன பச்சை மிளகான்றதுனால அஞ்சாறு நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப நீங்க சேர்த்துக்குங்க. இப்ப இது கூடவே வந்து நான் மீடியமான சைஸ் வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்க கொஞ்சம் பெரிய சைஸா கூட சேர்த்துக்கலாம். நான் ஒன்று பாதியமா வந்து கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம வேக வச்சு தான் எடுத்துக்க போறோம். அதனால நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு பத்து வெள்ளை பூண்டு வந்து நான் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாங்காய் பார்த்தீங்களன்னா இது வந்து கொஞ்சம் புளிப்பு இல்லாத மாங்காய் தான். அதனால வந்து நான் முழு மாங்காயும் நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வந்து புளிப்பான மாங்காய் இருக்குன்னா நீங்க பாதி அளவுக்கு சேர்த்துக்கிட்டா கூட கரெக்டா இருக்கும். பாருங்க, இப்போ வந்து நான் மேல் தோலெல்லாம் வந்து சீவி எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க சீவி கூட எடுத்துக்கலாம், அது உங்க விருப்பம். பாருங்க, மாங்காய் பீஸுகளை இந்த மாதிரி நான் கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம வேக வச்சு தான் எடுத்துக்க போறோம். உங்களுக்கு எந்த மாதிரி வந்து பீஸ் வருதோ அந்த மாதிரி கூட நீங்க கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன்.
இது கூட நம்ம கொஞ்சமா வந்து மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துருக்கோம். இப்ப வந்து உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகாய் பொடி நான் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன், அரை டீஸ்பூன் அளவுக்கு. நீங்க வெறும் மிளகாய் கூட அந்த தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்ப குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் பருப்பு முங்குற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி தண்ணி சேர்க்கும் போதுதான் வந்து குக்கர் மேல வந்து தண்ணி செதறி வராது, கரெக்டா இருக்கும். இப்ப இது கூட கொஞ்சமா வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க சேர்த்து செய்து பாருங்க, மேல வந்து குக்கர் மூடியில செதறி வராது. இப்ப நம்ம மூடி போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் மூடி போட்டாச்சு. இப்ப வேக வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம கரெக்டான அளவு நம்ம தண்ணி சேர்த்ததுனாலயும் கொஞ்சமா ஆயில் சேர்த்ததுனாலயும் மேல வந்து வழிஞ்சி வரல பாருங்க கொஞ்சம் கூட. இப்ப வந்து ஏர் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். பாருங்க, சூப்பரா வெந்து வந்துடுச்சு. இப்ப வந்து இது ஒரு மத்தால வந்து நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது அளவுக்கே போதும்னா விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, மத்தால நம்ம நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கிட்டோம். இப்ப வந்து நான் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப திக்கா இருக்கு. அதிகமா திக்கா இருந்தாலும் வந்து சாப்பிடறதுக்கு நல்லா இருக்காது. நான் இப்ப வந்து மொத்தமா ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு சேர்த்துக்குங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்க வந்து பார்த்து வந்து உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்ப இது நல்லா வந்து நம்ம கொதிக்க விடலாம். நம்ம தண்ணி சேர்த்திருக்கோம் இல்லையா, அதனால வந்து இதை கொதிக்க விடலாம். இப்போ வந்து இது கொதிச்சு வரட்டுங்க. இது ஒரு ஓரமா வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சுங்க. இப்ப நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப கொஞ்சமா வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட ஒரு இருபது சைஸ் சின்ன வெங்காயம் வந்து நான் மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதுவும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாங்க. அப்பதான் நல்லா வாசமா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஃபிளேவருக்காக ரெண்டு சாம்பார் மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும் போது நல்லா வாசமா இருக்கும் சாம்பார். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்ப நம்ம கொதிச்சிருக்கிற பருப்பு குழம்புல நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சமா கொத்தமல்லி இலையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம், ரொம்ப வாசமா இருக்கும். அவ்வளவுதாங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட சாதத்தோட அருமையான மாங்காய் ஆந்திர பப்பு குழம்புங்க. பார்க்கறதுக்கே பாருங்க எவ்வளோ எம்மியா எவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்குன்ட்டு. இப்போ இதை நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றேங்க. இது கொஞ்சமா நீங்க நெய் சேர்த்து கூட நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையா இருக்கும். கரெக்டா இருக்குங்க. காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே கரெக்டா இருக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.